அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து மூலக்கூறு எண் அப்படிங்கிற பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம வினை வகை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். வினை வகை அப்படிங்கிறது எப்படி ஒரு நம்பரோ அதே மாதிரி தான் மூலக்கூறு எண்ணும் ஒரு நம்பர். இந்த வேதிவினை வேகவியலில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸை கண்டக்ட் பண்ணுவாங்க. நிறைய சோதனைகள் நிகழ்த்தப்படுகின்றன. நமக்கு நம்மளோட பாடத்தில் கொடுத்துருக்கிற நிறைய ப்ராப்ளம்ஸ் கூட இந்த மாதிரி சோதனைகள் நிகழ்த்தப்பட்டு கிடைச்ச டேட்டாவை பேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ் தான். பொதுவாக இந்த சோதனைகள் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வினையோட வினை வேகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு வினையோட தகுந்த வினை வழிமுறையினை தீர்மானிக்க. அது என்ன வினை வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வினைன்னு சொல்கிறப்ப வினைப்படு பொருள் இருக்கும் இல்லையா? வினை நடக்க நடக்க வினை விளைபொருள் உருவாகும். வினை முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா வினை விளைபொருள் மட்டும்தான் இருக்கும். அப்போ வினைப்படு பொருள் வினை விளைபொருளாக மாறுது. இப்போ வினை வழிமுறைனா இந்த வினைப்படு பொருள் டைரக்டாக வினை விளைபொருளாக ஒரே ஸ்டெப்பில் மாறுதா, இல்லை வேறு யார் யாரையாவது மாறி அதுக்கப்புறம் கடைசியாக வினை விளைபொருளாக மாறுதா அப்படிங்கிறது தான் வினை வழிமுறை. ஒரே ஸ்டெப்பில் நடக்கலைன்னா நிறைய படிநிலைகளில் அந்த வினை நடக்குதுன்னு அர்த்தம். அந்த படிநிலைகள் எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம வினை வழிமுறைன்னு சொல்கிறோம். அப்போ வினை வழிமுறையில் நிறைய படிநிலைகள் இருக்கும். இதில் ஒரே ஒரு தனித்த படிநிலையை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை நம்ம ரொம்ப டெக்னிக்கலாக அடிப்படை வினைகள்னு சொல்கிறோம். இதுவே உங்களுக்கு ஒரு கொஷின் இருக்குது, அடிப்படை வினைகள் என்றால் என்னன்னு. ஸோ வினை வழிமுறையில் நிறைய படிநிலைகள் இருக்குது. அந்த படிநிலைகளில் ஒரு ஒரு தனித்த படிநிலையையும் நம்ம அடிப்படை வினைகள்னு சொல்கிறோம். இந்த அடிப்படை படிநிலையில், அதாவது அடிப்படை வினைன்னு ஒரு சின்ன ஸ்டெப்பை தானே சொல்கிறோம். அந்த அடிப்படை வினையில் எத்தனை வினைப்படு பொருள்கள் பங்கு பெறுதோ, எத்தனை வினைப்படு பொருள்கள் பங்கு பெறுதோ அதை தான் மூலக்கூறு எண்ணுன்னு சொல்கிறோம். அப்போது மூலக்கூறு எண் என்றால் என்ன அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்வீங்க? ஒரு அடிப்படை படிநிலையில் ஈடுபடக்கூடிய வினைப்படு பொருள்களின் மொத்த எண்ணிக்கை தான் மூலக்கூறு எண். இப்போ ஒரு வினைக்கு மூலக்கூறு எண் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏன்னா ஒரு வினை எப்படி நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறது தான் வினை வழிமுறை. இந்த வினை வழிமுறையில் பார்த்தோம்னா நிறைய படிநிலைகள் இருக்கும். இப்போ மூலக்கூறு எண்ணுக்கான வரையறை என்ன சொல்லுதுன்னா, ஒரு அடிப்படை வினையில் எத்தனை மூலக்கூறுகள் வினைப்படு பொருள்கள் பங்கு பெறுதோ அதுதான் மூலக்கூறு எண். ஆனால் ஒரு வினைக்கு நிறைய படிநிலைகள் இருக்கிறப்ப எந்த படிநிலையை எடுத்துக்கிறது, இப்படி ஒரு டவுட் வருமா இல்லையா? இப்படி ஒரு கொஷின் வரும். அப்போது ஒரு வினை எத்தனை படிநிலையில் நடக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம எழுதிடணும். அது எப்படி நமக்கு தெரியும்னா எக்ஸ்பெரிமெண்ட் பேஸ்டாக தான் நமக்கு தெரியும். அந்த படிநிலைகளில் எந்த படிநிலை வினையோட வினை வேகத்தை தீர்மானிக்குது அப்படிங்கிறத அடுத்தது கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படிநிலைகளில் எந்த படிநிலை மெதுவாக நிகழ்கிறதோ, எந்த படிநிலை மெதுவாக நடக்குதோ அந்த படிநிலை தான் அந்த வினையோட வேகத்தை தீர்மானிக்கிற படிநிலை. அப்போ வினையோட வேகத்தை தீர்மானிக்கிற படிநிலை இப்போ நம்ம கண்டுபிடிச்சாச்சா? இந்த படிநிலையில எத்தனை மூலக்கூறுகள் பங்கு பெறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுதான் மூலக்கூறு எண். இப்போ நம்ம இதை ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கிட்டு புரிஞ்சிக்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்கிறேன் பாருங்க. ஒரு வினையோட மூலக்கூறு எண்ணை எப்படி தீர்மானிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த வினை எத்தனை படிநிலைகளில் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது, அந்த படிநிலைகளில் எது ரொம்ப ரொம்ப மெதுவாக நடக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். மெதுவாக நடக்கிற படிநிலை தான் அந்த வினையோட வினை வேகத்தை தீர்மானிக்கிற படிநிலை அப்படிங்கிற முடிவுக்கு வரணும். அந்த படிநிலையில எத்தனை வினைப்படு மூலக்கூறுகள் பங்கு பெறுதோ அதுதான் மூலக்கூறு எண். புரியுதா உங்களுக்கு? நம்ம எடுத்துக்க போற எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, I- முன்னிலையில் H2O2 சிதைவடையும் வினை. இங்கே I- அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வினைவேக மாற்றி. எப்போவுமே வினைவேக மாற்றி ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ வினை முடிஞ்ச பிறகும் அவர் அப்படியே மாறாமல் இருக்கணும். இங்கே வினை என்னன்னு பார்த்தீங்கன்னா H2O2, அதாவது ஹைட்ரஜன் பெராக்சைடு சிதைவடையும் வினை. இந்த ஹைட்ரஜன் பெராக்சைடு என்னவா சிதைவடையும்? H2O2 தான் ஹைட்ரஜன் பெராக்சைடு. இது H2Oவாகவும் ப்ளஸ் O2 வாயுவாகவும் சிதைவடையும். H2O2வை நம்ம நீர் கரைசல்ல எடுத்துக்கிறோம், அதனால் AQ போடுறேன். H2O அப்படிங்கிறது ஒரு நீர்மம், அதனால் L போடுறேன். O2 அப்படிங்கிறது ஒரு கேஸ், அதனால் G போடுறேன். இந்த சோதனையை நிகழ்த்தி என்ன கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இதில் இந்த வினையோட வகை பார்த்தீங்கன்னா H2O2வை பொறுத்து ஒன்றா இருக்குது, அதே மாதிரி I- பொறுத்தும் ஒன்றா இருக்குது.
இந்த 1 அப்படிங்கிறது வகையை குறிக்குது. அதாவது இந்த வினையோட வகை ஹைட்ரஜன் பெராக்சைடை பொறுத்தும் 1, ஐ மைனஸை பொறுத்தும் 1. அப்போ இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் முக்கியமாக, ஐ மைனஸ் நம்ம வினைவேக மாற்றி அப்படின்னு சொன்னாலும் கூட ஐ மைனஸ் இந்த வினையில் ஈடுபடுது அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்த வினையோட ஒட்டுமொத்த வகை என்னவா இருக்க முடியும்? ஹைட்ரஜன் பெராக்சைடை பொறுத்து 1, அயோடைடு அயனியை பொறுத்து 1. அப்போ ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம் 2. அப்போ இந்த வினையோட ஒட்டு மொத்த வினை வகை 2. இந்த வகையெல்லாம் இங்கே எதுக்கு நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐ மைனஸ் அப்படிங்கிற அயனி வினைவேக மாற்றியாக நம்ம எடுத்துக்கிட்ட அயனியும் இந்த வினையில் ஈடுபடுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த ஐ மைனஸ் அயனியை பொறுத்தும் இந்த வினையோட வினை வகை ஒன்றா இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த வினையில் 2 ஸ்டெப்ஸ் இருக்குது. அதை 2 படிநிலைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இங்கே என்ன நடக்குது? ஹைட்ரஜன் பெராக்சைடு H2O2 நீர் கரைசல் எடுத்துக்கிறோம். அது முதல்ல வினைவேக மாற்றியான ஐ மைனஸ் அயனி கூட, அதுவும் நீர் கரைசலில் தான் இருக்குது, அது கூட வினை புரியுது. வினை புரிஞ்சு H2Oவையும், அது ஒரு லிக்விட் இல்லையா, அதையும் இங்கே தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், OI minus அப்படிங்கிற அயனியையும் உருவாக்குது. சரியா? ரெண்டாவது ஸ்டெப்பில் இந்த OI minus உருவான OI minus நீர் கரைசல் இருக்குது, அதனால AQ போடுறோம். இது போயிட்டு இன்னொரு மூலக்கூறு H2O2 கூட வினை புரியுது. அப்போ என்ன உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா H2O உருவாகுது, ப்ளஸ் O2 வாயு உருவாகுது, ப்ளஸ் ஆரம்பத்தில் நம்ம எடுத்துக்கிட்ட I minus AQ இது உருவாகுது. வினை என்னவோ H2O2 சிதைவடைஞ்சு H2Oவையும் O2வையும் தான் கொடுக்கணும். ஆனால் இது நேரடியாக கொடுக்காம இந்த மாதிரி 2 ஸ்டெப் நடந்து கொடுக்குது. அப்போ நம்ம இப்போ என்ன பண்ணணும், மொத்தமாக அங்கே என்னதான் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியணும். அப்போ ஒட்டுமொத்த வினை என்னன்னு பார்க்கணும். அப்போ லெஃப்ட் அண்ட் ரைட் நம்ம ஆட் பண்ணணும். முதல்ல காமனாக இருக்கிறது நம்ம கேன்சல் பண்ணிடலாம். இங்கே OI minus இருக்குது, இங்கேயும் OI minus இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே ஐ மைனஸ் இருக்குது, இங்கே ஐ மைனஸ் இருக்குது, கேன்சல் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஆட் பண்ணலாம். பார்த்திங்கன்னா இங்கே ஒரு H2O2, இங்கே ஒரு H2O2, அப்போ 2 H2O2. இந்த H2O2 அப்படிங்கிறது எக்வஸ் கிவ்ஸ், பாருங்கள் இங்கே ஒரு H2O, இங்கே ஒரு H2O, 2 H2O liquid plus O2 gas. So இங்கே இருக்கிற வினை பாருங்கள் அப்படியே இங்கே வந்துடுச்சு.
சரி, இப்போது நம்ம ஒட்டுமொத்த வினையை எழுதிட்டோம். பட் இந்த படிநிலைகளை பேஸ் பண்ணி நம்ம மூலக்கூறு எண் கண்டுபிடிக்கணும். மூலக்கூறு எண் கண்டுபிடிக்கணும்னா இந்த படிநிலைகளில் எது வினை வேகத்தை தீர்மானிக்கும் படி அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கு இந்த ரெண்டு படிநிலைகளில் யார் ரொம்ப ஸ்லோவாக நடந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் ஸ்லோவாக நடந்திருக்கு. ஸோ அதனால் இதுதான் வினை வேகத்தை தீர்மானிக்கும் படி. இதில் எத்தனை மூலக்கூறுகள் இன்வால்வ் ஆகிருப்பாருங்க? H2O2வும் I- வினை புரிஞ்சிருக்கு. அப்போ வினை வேகத்தினை தீர்மானிக்கும் படி மெதுவாக நிகழும் படிநிலை அது யாருன்னு பார்த்தீங்கன்னா படிநிலை 1. இதில் எத்தனை பேர் இருக்காங்க? 2 பேர். அதனால் வினையோட மூலக்கூறு எண் என்னது? 2. அப்போ மூலக்கூறு எண் அப்படிங்கிறது இப்போ யாருக்கு சொல்கிறோம்? ஒட்டுமொத்த வினைக்கு சொல்கிறோம். சரியா? படிநிலையை பேஸ் பண்ணி ஒட்டுமொத்த வினைக்கு சொல்கிறோம். அப்போது இந்த ஒட்டுமொத்த வினை என்பது இரு மூலக்கூறு வினையாகும். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஸோ மூலக்கூறு எண் பற்றி கேட்டாலும் வினை வேகத்தினை தீர்மானிக்கும் படி என்பதனை சரியான எடுத்துக்காட்டுடன் விளக்குக அப்படின்னு கேட்டாலும் இதெல்லாம் தான் நம்ம எழுதணும்.